சிவாய நமக. இந்த திருக்கோயிலில் நடைபெறும் உச்சிக்கால பூஜையை நாம் தரிசனம் செய்தால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் கல்யாணம் கைகூடும் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக திகழும் திருவானைக்கா திருக்கோயிலில்தான் இந்த உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாள் பகல் பொழுதில் மதிய வேளை 11:30 12:30 வரை அனுதினமும் நிகழும் இந்த வைபவத்தை, அதாவது இந்த மதிய வேளை நடக்கும் இந்த பூஜையை தரிசிக்க அதிகமான பக்தர்களின் கூட்டம் நாம் இப்போது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கும் சுவாமி சன்னதியின் எதிரே அமைந்துள்ள இந்த மண்டபத்தில் தான் நடைபெறுகிறது. இந்த திருக்கோயிலானது ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற ஒரு திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலின் மூலவரான ஜம்புகேஸ்வரர் ஜம்பு மகரிஷியாலும் அம்பிகையாலும் வழிபாடு செய்யப்பட்டவர். யானையும் சிலந்தியும் இந்த திருத்தலத்தில் வழிபாடு செய்து மோட்சம் பெற்றுள்ளது. இந்த திருக்கோயிலின் கொடிமரத்துக்கு அருகில் உள்ள இந்த முன்மண்டபத்தில் உள்ள தூண்களில் இந்த திருக்கோயிலை பற்றிய வரலாறு புடைப்புச் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாவல் மரத்தடியில் சிவலிங்கத்தின் உற்சவ திருமேனியை யானையும் சிலந்தியும் மற்றும் அம்பிகை அகிலாண்டேஸ்வரியும் சிவபெருமானை பூஜை செய்யும் காட்சியை தான் நாம் இந்த சிற்பத்தில் இப்பொழுது கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சிவ என்கில தீவினையாளர் சிவ சிவ என்கில தீவினையாளர் சிவ சிவ என்கிற தீவினை மாளும் சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்கிற தீவினை மாளும்.
தாடகம் என்றால் பெண்கள் காதில் அணியக்கூடிய தோடு. இந்த திருக்கோயிலின் கருவறையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரம் பொறித்த தாடகத்தை தன்னுடைய காதில் அணிகலனாக அணிந்துள்ளார். அம்பிகையின் காதுகளில் இந்த தாடகங்கள் ஏன் அணிவிக்கப்பட்டுள்ளன என்பதை பற்றிய காணொளி நம்முடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அம்பிகையின் சன்னதியில் ஸ்ரீ சக்கரம் நிறுவப்பட்டிருக்கும். ஆனால் அம்பிகையின் காதுகளில் ஸ்ரீ சக்கரம் அணிவிக்கப்பட்டிருப்பது இந்த திருக்கோயிலில் மட்டும்தான்.
சிவ சிவ என்கிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்கிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே.
இந்த திருக்கோயிலின் அம்பாள் சிவபெருமானிடம் யோகம் பயிலும் மாணவியாக இருப்பதால் இந்த திருக்கோயிலில் அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடைபெறுவதில்லை. அம்பிகையானவள் காவேரி ஆற்றின் நீரை கொண்டு சிவலிங்கத்தை உருவாக்கி தினந்தோறும் அம்பிகையே சிவபெருமானுக்கு உச்சிக்காலை பூஜை செய்வதாக நம்பப்படுகிறது. ஆகையால் இந்த திருவானைக்கா கோயிலின் அம்பிகை சன்னதியின் அர்ச்சகர் தான் அம்பாளை போலவே பட்டு சேலை அணிந்து தலையில் கிரீடமும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் அணிந்து கொண்டு சுவாமி சன்னதியில் கருவறையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஜம்புகேஸ்வரரை வழிபட செல்கிறார். உடனே அம்பிகை சன்னதியின் கதவுகள் மூடப்படும். கோயில் யானை முன்னே செல்ல மேலதாளங்களுடன் சங்கொலிகள் ஒலிக்க சேலை அணிந்து கொண்டு அம்பிகை சன்னதியின் அர்ச்சகர் அம்பிகையின் சொரூபமாகவே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக சுவாமி சன்னதிக்கு செல்லும் காட்சியை காண 1000 கண்கள் வேண்டும். இந்த உச்சிக்காலை பூஜையானது ஒவ்வொரு நாளும் மதியம் 11:30 12:30 வரை மிக கோலாகலமாக நடைபெறுகிறது. அம்பிகை ரூபத்தில் இருக்கும் அர்ச்சகர் மூலவரான சிவபெருமானை வழிபாடு செய்த பிறகு இந்த மண்டபத்தின் முன்பு கோபூஜை, அதாவது பசுமாட்டிற்கு அம்பிகை ரூபத்தில் இருக்கும் அர்ச்சகர் செய்யும் பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அர்ச்சகர் வடிவத்தில் இருக்கும் அம்பிகையே இந்த கோபூஜையை செய்வதால், இந்த பூஜையை தரிசனம் செய்வதாலே திருமணமாகாதவர்களுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். இவ்வளவு பெருமைகள் கொண்ட இந்த உச்சிக்காலை பூஜையை நாம் இப்பொழுது தரிசனம் செய்வோமா?
சிவ சிவ என்கில தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்று தீவினையாளர் சிவ சிவ என்று தீவினை மாளும்.
அம்பிகை ரூபத்தில் வரும் அர்ச்சகரை வரவேற்பதற்காக நின்று கொண்டிருக்கும் திருக்கோயிலின் யானையை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
அவர்
அம்பிகை ரூபத்தில் இருக்கும் அர்ச்சகர் கோபூஜை செய்யும் காட்சி.
சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ சிவகதிதானே. சிவ சிவ என்ன சிவகதி தானே.
மதிய வேளை நடைபெறும் இந்த பூஜையை காண நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே கூடியிருப்பதை நாம் ஒவ்வொரு நாளும் இங்கே காண முடியும். இந்த பூஜையை தரிசனம் செய்ததால் திருமணம் நடந்தவர்கள் தம்பதிகளாக வந்து இந்த கோ பூஜையை மீண்டும் ஒரு முறை தம்பதி சகிதமாக வந்து தரிசனம் செய்யும் ஜோடிகளையும் நாம் இந்த கோ பூஜையில் காண முடியும்.
என்னை தன் அடியார் என்னை தன் அடியான் என்னை தன் அடியான் என்று அறிதலோ என்னை தன் அடியான் என்றவர் அறிதலோ என்னை தன் அடியான் என்றவர் அறிதலோ தன்னை நானோ என்னை தன் அடியான் என்றவர் அறிதலோ தன்னை நானோ பிரான் என்றறிவது.
இந்த திருத்தலம் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் நீருக்குரிய தலம் என்பதால் சுவாமியின் கருவறையில் காவிரி நீர் கசிந்து கொண்டிருப்பதை இன்றும் நாம் காண முடியும். அந்த காட்சியை தான் இப்பொழுது இங்கே பார்க்கிறோம். அம்பிகை பூஜை செய்யும் ஆனந்தமயமான காட்சியை தரிசனம் செய்த ஆனந்தமயத்துடன் அடியார்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏ.